திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள், திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை பொழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்து இருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, எவ்வளவோ பெரிய ஒரு விலைக்கிரயத்தை செலுத்தி தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை அவர் சம்பாதித்தார். அவர் எவ்வளோ சித்திரவதைக்கு உட்பட்டு ஆறு மணி நேரம் சிலுவையிலே அசையாமல் தொங்கி தன் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தி பொறுமையாக இருந்து அவர் இறுதியில் தன் ஜீவனை தந்து நம்மை மீட்டெடுத்து கொண்டார். இது ரட்சிப்பு என்பது ஏதோ ஆண்டவர் கொடுக்கின்றார், இலவசமாய் நமக்கு கிடைக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் பட்ட பாடுகளை மறந்துவிடக்கூடாது. இந்த பூமியிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும். வியாதியிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். நம்முடைய பாத்திரங்கள் நிரம்பி வழிய வேண்டும். நாம் இந்த பூமியில் இருக்கிற காலங்களெல்லாம் செழிப்பாக வாழ வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய மரணத்துக்கு பிறகும் கூட நாம் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய ஆண்டவர் ஆசைப்படுகிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லவே இல்லை. கூடவே இருந்து குழிபறித்து நமக்கு ஏதாவது ஒரு தீங்கு வந்துவிடாதா என்று ஏங்கி கிடக்கிற எவ்வளவோ யூதாஸ் காரியத்துகளையும் ஒருவேளை பிசாசினாலே நடத்தப்படுற மக்களையும் நாம் காண்கிறோம். அவருடைய ஒரே ஒரு நோக்கம் நமக்கு ஏதாவது ஒரு தீங்கு வந்துவிட வேண்டும், நான் கஷ்டப்படணும், நம்ம அழியணுங்கிறது தான். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. நம்ம கூடவே இருக்கிற நம்முடைய ஆண்டவர் எப்படியாவது நம்மை உயர்த்தி விட வேண்டும், எப்படியாவது நம்மை பரலோக ராஜ்யத்தை கொண்டு சென்று விட வேண்டும், எப்படியாவது நம்மை தலைமுறை தலைமுறையாக மகிழ்ச்சியை வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனாலும் இவை யாவற்றிற்காகவும் நம்முடைய ஆண்டவர் ஒரு பெரிய விலைக்கிரயத்தை அவர் செலுத்தினார்.
இதை நாம் நினைவில் வைத்தால்தான் நம்முடைய ஆண்டவரை இன்னும் அதிகமாக நாம் நேசிப்போம், இன்னும் அதிகமாக நாம் ஜெபிப்போம், இன்னும் அதிகமாக இந்த பைபிள் எடுத்து நாம் வாசிப்போம், இன்னும் அதிகமாக ஊழியத்திற்காக ஆண்டவருடைய ராஜ்யத்தை கெட்டுவதற்காக நாம் வைராக்கியம் கொள்வோம் என்பதில் நாம் எந்த சந்தேகமும் இல்லை. பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் நான்காவது வாரமாக இருக்கிறபடியினாலே சென்னை பல்லாவரம் பம்மல் உள்ள சியோன் காம்ப்ளெக்ஸில் வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். எங்கே இருக்கிறது சியோன் காம்ப்ளெக்ஸ்? சென்னையில் நீங்கள் எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்தீங்கன்னா பல்லாவரம் ஸ்டேஷன் இருக்குது. அங்கேருந்து இறங்கி வெளியே வந்தீங்கன்னா பம்மல் ரோட்டில் நிறைய ஷேர் ஆட்டோ போகும். ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா போதும்னு நினைக்கிறேன். முத்தமிழ் நகர் பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விடுவாங்க. உள்ளே வந்தீங்கன்னா பின்னால் வரணும். இந்த கார்லாம் பார்க் பண்ணியிருக்கும், பின்னால் லிஃப்ட் இருக்கும். ஏறிங்கன்னா நாலாவது தளத்தில் தான் நான் இருக்கின்றேன். வரலாம், நல்ல செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. கூட்டத்தின் இறுதியில் சகோதரர் மங்களராஜ் அவர்கள் உங்களுக்காக மிக சிறப்பான ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்தி இருக்கின்றார்கள். எல்லாருக்காகவும் நான் தனித்தனியாக ஜெபிப்பேன். இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை சென்னையில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வந்திருக்கிறது. முக்கியமாக தினந்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற பிள்ளைகளுக்கு நான் அழைப்பு விடுவிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, நமது ஊழியத்தின் சார்பாக நாம் கட்டியிருக்கிற இந்த அடைக்கலான் குருவி எனப்பட்ட அந்த ஆவிக்குரிய முதியோர் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அங்கிருக்கிற ஜனங்களை கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதித்து வருகிறார். அவர்களுக்காக இது எப்பொழுதும் விசேஷித்தமான ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அவர்களுக்கு வேறு என்ன வேணும்? நல்ல ஜெபம், நல்ல ஊழியக்காரர்கள், நல்ல குருமார்களை ஆண்டவர் தந்திருக்கிறார். அவர்கள் வந்து தினந்தோறும் வந்து ஜெபத்தை நடத்துகிறார்கள். ஞாயிறு என்றாலே ஆவிக்குரிய ஆராதனைக்கு அவர்கள் அழைத்து கொண்டு செல்லப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, மூன்று வேளையும் அவர்களுக்கு மிக சிறப்பான விதவிதமான ருசியான ஆகாரங்களை நாம் கொடுத்து வருகிறோம். அவர்கள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்து வருகிறார்கள். எனவே இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். யாராவது ஆவிக்குரிய முதியோர் இல்லம் இருக்கிறதா என்று கேட்டால் நாசரேத்தில் இருக்கிறது என்று சொல்லுங்கள், அவரை அனுப்பி வையுங்கள். ரீத்துக்குரியவர், உங்கள் வீடுகள் நல்ல நாட்கள் வருகிற பொழுது இங்கிருக்கிற முதியோர்களை நினைத்து அவர்களுக்கு விருந்தளிக்க வேண்டும் என்று அன்போடு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ரீத்துக்குரியவர்களை, தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், நீங்களும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் முதல், ஆதியாகமம் இருபத்தி ஏழு முப்பது முதல். ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து முடித்த போது யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் சமூகத்தை விட்டு புறப்பட்ட உடனே அவன் சகோதரனாகிய ஏசா வேட்டையாடி வந்து சேர்ந்தான். அவனும் ருசியுள்ள பதார்த்தங்களை சமைத்து தன் தகப்பன் அண்டைக்கு கொண்டு வந்து தகப்பனை நோக்கி, உம்முடைய ஆத்துமா என்னை ஆசீர்வதிக்கும்படி என் தகப்பனார் எழுந்திருந்து உம்முடைய குமாரனாகிய நான் வேட்டையாடி கொண்டு வந்ததை புசிப்பாராக என்றான். அப்பொழுது அவன் தகப்பனாய் ஈசாக்கி, நீ யார் என்றான். அதற்கு அவன், நான் உமது மூத்த மகனாய் ஏசா என்றான். அப்பொழுது ஈசாக்கு மிகவும் பிரமித்து நடுங்கி, வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்தானே, அவன் யார்? நீ வருமுன்னே அவை எல்லாவற்றிலும் நான் புசித்து அவனை ஆசீர்வதித்தேனே, அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகும் இருப்பானே என்றான். ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே மிகவும் மனங்கசந்து உரச உரத்த சத்தமிட்டு அலறி தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும் என்றான். இது ஒரு உள்ளத்தை தொடுகின்ற ஒரு காரியம் இங்கே நடக்கிறதை காண்கிறோம். யாக்கோபு அம்மாவுடைய ஆதரவினால, ரெபேக்கா அம்மாவுடைய முழு ஆதரவினால வெற்றி பெற்றார். இவர் எங்கெல்லாமோ போய் அவர் வேட்டையாடி, அப்பாவுக்கு இதான் பிடிக்கும் அதான் பிடிக்கும், இது வேண்டாம், இது சாதாரணது, நல்ல வேட்டையாக நம்ம அடிப்போம், நல்ல மிலா நல்ல ஒரு மான் அடிப்போம், நல்ல ஒரு அருமையான வேட்டையாடி கொண்டு வந்து ருசி அப்பாவுக்கு சமைச்சு கொடுக்கணும்னு அவர் எங்கெல்லாமோ சுற்றிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் அதுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து சமைச்சு அம்மா அருமையாக சமைச்சு கொடுத்து யாக்கோபு எல்லாத்தையும் முடிச்சிடுறாரு. முடிச்சு அவர் வெளியே அந்த ரூம்லேருந்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வெளியே வராரு. அங்கேருந்து ஏசா வேட்டையோட ஓடி ஓடி வரார். ஆ நல்லா கிடச்சிருச்சு, நல்லா சமைப்போம், அப்பாட்ட போய் நம்ம எப்படியாவது வாங்கிடுவோம்னு சொல்லி நல்லா சமை நல்லா அருமையாக சமைக்கிறார். ஏசா வேட்டையிலே வல்லவனாக இருந்தார், சமைப்பதிலும் வல்லவனாக இருந்தார். நீங்கள் இதில் கவனிச்சிங்களா? அம்மா கிட்ட போய் அவர், அம்மா அம்மா வேட்டை கிடச்சிருச்சு, அம்மா அம்மா அப்பா எனக்கு இப்படி சொல்லியிருக்காங்க, அம்மா அம்மா நான் நல்லா சமைச்சு கொடுக்குறேன், நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நீங்களும் வெங்காயம் வெட்டுங்க, நீங்களும் மிளகாவை வெட்டுங்க, நீங்களும் நல்ல மசாலா பொடியை போடுங்க, கொஞ்சம் எண்ணெய் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அம்மாக்கிட்ட அவர் கன்சல்ட் பண்ணார். அம்மாவுடைய ஆதரவை கேட்டார்னா அப்படிலாம் இல்லவே இல்லை. ஏசா is very independent. அவர் எல்லாம் தானாகவே செய்கிறார். அம்மா அவர் கணக்கிலேயே வைக்கல, அவர் யாக்கோபை கணக்கிலேயே வைக்கல. இங்கே அப்பா போதும், அப்பா தானே ஆசீர்வாதத்துடைய அந்த அவர் கையில் இருக்கிறது, அவர்கிட்ட தானே சுக்கம் அவர் கையில் தானே இருக்குது, அவர் போதும்னு சொல்லிட்டு அவர் அங்கே வந்து எல்லாத்தையும் நல்லா ருசி ருசியாக சமைச்சு பாராட்டணும். யாருடைய ஆதரவு இல்லாமல் நல்லா அருமையாக சமைச்சு அவர் கொண்டு வந்து அப்பாட்ட வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் கொண்டு வந்து அப்பா என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி நின்னார்னு பார்க்கிறோம். ஏசாவை பாரா பாராட்ட வேண்டும். வேகமாக ஓடுறாரு, நல்லா செய்கிறாரு, எல்லாம் ஓகே, நல்லா ருசியாக சமைக்கிறாரு. அவர் வெளியே வேட்டைக்காரராக இருந்தாலும் சமைப்பதிலையும் வல்லவராக இருக்கார், அப்பாவுக்கு பிடிக்கும், எல்லாம் ஓகே. ஆனால் அம்மாவை அங்கே கன்சல்ட் பண்ணவே இல்லை. அம்மா அவருக்கு தேவையே இல்லைன்னு சொல்லி ஒருவர் நினச்சிட்டாரான்னு சொல்லி தெரியல. அதுதான் அவருடைய தோல்விக்கு காரணம். ஒரு மனிதனுடைய வீழ்ச்சிக்கு என்னவெல்லாம் காரணம் என்று நாம் பார்க்கிற பொழுது அங்கே தாயை அவர் கணக்கிலே வைக்கவில்லை, தம்பியை அவர் கணக்கிலே வைக்கவில்லை. எல்லாம் நானே பார்த்துக்கொள்வேன் என்கிற எண்ணம் தான் அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அழிவை கொண்டு வந்தது என்று சொல்லி நாம் காண்கின்றோம். நம்முடைய வாழ்விலே நாம் இந்த ஏசாவை போல இப்படிப்பட்ட எண்ணத்தோடு கூட ஒரு நாள் நாம் வாழக்கூடாது. எனக்கு யாரும் தேவையில்லை, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வேன், எனக்கு எல்லா திறமையும் இருக்கிறது என்று நாம் பெருமிதம் கொள்வோம் என்றால், இல்லாவிட்டால் அவங்கள மைண்ட் பண்ணாமலே வாழ்வோம் என்றால், பார் ஒன்று நீ இல்லாமலே நான் எல்லாத்தையும் செஞ்சு காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருப்போம்னா, இல்லைன்னா அவங்கள ஒரு மனுஷனாவே மதிக்காமலே நம்ம இருப்போம்னா, இறுதியிலே அது நமக்கு தோல்வியை வந்து கொண்டு வந்து விடக்கூடும். பிரியத்துக்குரியவர்களே, மிகப்பெரிய தலைவர்கள் கூட, மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் கூட, ஆவிக்குரிய தலைவர்கள் கூட ஒரு சில நேரங்களிலே இதுபோல ஒரு சிலரை அவர்கள் கனவீனப்படுத்தி எனக்கு தேவையே இல்லை என்று சொல்லி அவர்களை தூக்கி வீசிவிட்டு அவர்களை மறந்துவிட்டு தங்கள் காரியங்களை தாங்களே செய்ய முயற்சி முயற்சித்த பொழுது அவர்கள் நிமித்தமாக இவர்களுக்கு தோல்வி வந்தது என்று சொல்லி நாம் காண்கின்றோம். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த ஏசாவின் மூலமாக ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்வோம். அந்த இடத்துல அந்த வீட்டுக்குள்ளே அம்மா இருக்காங்க, ரெபேக்கா அம்மா இருக்காங்க, தம்பி இருக்காங்க. அப்போ அவங்கள நம்ம மதிக்க வேண்டும், அவரிடத்துல கலவ வேண்டும், அவர்களிடத்துல உதவி கேட்க வேண்டும், அவர்களிடத்துல நம்ம ஷேர் பண்ண வேண்டும். இது ஒரு சாதாரணமான காரியம், அற்ப காரியம். கொஞ்ச நேரம் அம்மா கிட்ட பேசினாலே அம்மாவுடைய உள்ள ஒருவேளை இறங்கியிருக்கும். ஒரு பொழுதும் ஏசா அம்மாவை தேடவே தேடாதபடினால்தான் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏசாவுக்கு வந்தது. நாமும் கூட யாருக்கு உற்ற மரியாதை கொடுக்க வேண்டுமோ மரியாதை கொடுக்க, எல்லாரையும் பார்த்து பேச கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொடுத்தா அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க, நம்ம உண்மையாக இருப்பாங்க. நம்ம மைண்ட் பண்ணலை அப்படின்னா அது பெரிய ஆபத்தை கொண்டு வந்துவிடும் என்பதை இங்கு காண்கின்றோம். இரண்டாவதாக அவர் நல்ல எல்லாம் ரெடி பண்ணிட்டு தட்டை வச்சுக்கிட்டு, அப்பா நான் வந்திருக்கிறேன், ஏசா வந்திருக்கிறேன், என்னை ஆசீர்வதிங்கப்பா. அவர் லேட்டாக வந்திருக்கிறாரு. பெதஸ்தா முதல்ல கலங்கின கலங்கின பொழுது முதல்ல யார் குதிச்சாங்களோ அவங்களுக்கு தான் அங்கே எல்லா ஆசீர்வாதங்களும் கிடைத்து. ரெண்டாவதாக போனவங்க பக்கத்தில் வந்து குதிச்சா கூட அவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. விரைவாக அங்கே தாயார் செயல்பட்டு, யாக்கோபு செயல்பட்டு அங்கே உடனடியாக அவர்கள் எல்லாத்தையும் கொடுத்து உடனே பெற்றுக்கிட்டாங்க. அப்பாவை சிந்திக்கவே விடலை. அவர் சிந்திச்சாதானே அவர் டக்குன்னு சொல்லி ஏசாவுன்னு சொல்லி நினைப்பாரு. டக்கு டக்குன்னு கொடு, டக்கு டக்குன்னு அவரை டேக்கிங் பை சர்ப்ரைஸ், டக்குன்னு அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும் வாங்கிட்டாங்க. இவர் லேட்டாக வராரு. அப்கோர்ஸ் வெளியே போய் வேட்டையாடி கொண்டு வந்து சமைச்சு கொடுக்குறதுக்கு ஒரு நேரம் ஆகும். ஆனாலும் அவங்க அதுக்கு முன்னூட்டி கொடுத்துட்டாங்க இல்லையா? So never be late in your duty. வாழ்க்கையில் காலையில் எந்திங்கன்னா நிறைய பேர் அஞ்சு மணிக்கு ஆண்டரை எழுப்பி விடுவார், சரி அஞ்சரைக்கு எழும்புவோம். அஞ்சரைக்கு ஆண்டரை எழுப்பி விடுவார், ஆறு மணிக்கு எழும்புவோம். ஆறு மணிக்கு ஆண்டரை எழுப்பி விடுவார், சரி ஏழு மணிக்கு எழும்புவோம். ஏழு மணிக்கு ஆண்டரை எழுப்பி விடுவார், சரி எட்டு மணிக்கு எழும்புவோம். அப்படின்னே they keep post morning, மெதுவாக போகலாம், மெதுவாக மெதுவாக எந்திக்கலாம், மெதுவாக எந்திக்கலாம். இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான், it's small sample தான். அதே மாதிரி எல்லாத்துலேயுமே அப்படியே டெல்லி டெய்லி அவங்க வந்து அப்படியே மெதுவாகவே இருப்பாங்க. இப்போ மெதுவாக செய்வோம், மெதுவாக பண்ணுவோம், மெதுவாக போவோம், மெதுவாக போவோம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் தாமதிக்கிறதுக்குள்ளாக வாழ்க்கையில் எவ்வளவோ காரியங்களை இழந்து போய்விடுவோம். எத்தனை பேர் நம்மளை முந்தி போய் விடுவார்கள் என்பதுதான் ஒரு கசப்பான ஒரு உண்மை. நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிற காலமெல்லாம் நம்ம ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தாமதிச்சோன்னா எத்தனை பேர் முந்திருவாங்க. பத்து நிமிஷம் சா தாமதிச்சா இன்னும் எத்தனை பேர் நம்மளை முந்திருவாங்க. ஒரு அரை மணி நேரம் நம்ம தாமதமாக போனால் எத்தனை ஆயிரக்கணக்கானவர்கள் நம்மை முந்தி விடுவார்கள். நம் கைக்கு நேரிடும்படியாய் செய்யப்படுவது எதுவோ அதை உடனடியாக நம்ம செய்யணும். பிரியத்துக்குரியவர்களே, டெலிஜென்ட்டாக செய்யணும், சந்தோஷமாக செய்யணும், டக்குன்னு செய்யணும். He came late, that is a root cause for all the problems.
அதுதான் அவருடைய வாழ்க்கையில் அங்கே மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு அவர் கொண்டு அவர் கொண்டு போய் விட்டது என்று சொல்லி நாம் காண்கிறோம். பிரியத்துக்குரிய உடனடியாக எல்லாவற்றையும் செய்யுங்கள். சோம்பேறியாக இருக்காதிருங்கள். மெதுவாக பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்காதிருங்கள். நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்காதீர்கள். Tomorrow never comes. கர்த்தர் நமக்கு தருகிற காலங்களில் எல்லாவற்றையும் உடனடியாக நாம் செய்து விடுவோம் என்றால் அது மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஊழியத்தில் ஆரம்பத்தில் நான் இப்போ சின்ன அளவில் ஊழியத்தை செஞ்சிட்டு இருக்கும்போது இன்னொரு சகோதரன் எனக்கு தெரியும். அவங்க சர்ச்சில் போய் நான் பிரசங்கம் பண்ணும்போது அவங்களாம் அசந்து போயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சின்ன வயசில் ஆண்டவர் வல்லமை எடுத்து பயன்படுத்தினார். தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் கொடுத்தார். பேர் சொல்லி அப்பொழுதே நான் கூட்டத்தின் இறுதியில் ஜெபத்தில் அழைப்பேன். கர்த்தர் அந்த கிருபையை கொடுத்திருந்தார். அப்போ அவர் ஒரு பிகினராக தான் இருந்தார். ஆனால் அவருக்கு கடவுளுக்கு ஊழியம் செய்யணும் ரொம்ப ஆசை. ஒரு ஒரு வருடம் கழித்து நான் ஒரு வீட்டுக்கு போகும்போது அவருடைய மேகசின் அங்கே அந்த வீட்டில் இருந்து என்ன மேகசின் கேட்டேன். அந்த பிரதர் மாதந்தோறும் மேகசின் போடுறாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர் முயற்சி எடுத்துட்டு ஆண்டவருக்காக ஒரு மேகசின் போட்டு அந்த மேகசினை நான் எடுத்து பார்த்தா அதில் ஒரு ஆறு மாதம் கழித்து எட்டு மாதம் கழிச்சு எல்லாம் யார் பேசுகிறாருங்கிறதெல்லாம் அவங்ககிட்ட பேசி சம்மதம் வாங்கி டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி அவங்க பேரெல்லாம் போட்டிருக்காரு. ஒவ்வொரு மாதம் ஒரு ஊழியக்காரர் ஒரு கூட்டு வர்றார். எட்டு மாதத்துக்கு பிறகு யார் வர போகிறாங்களோ அவங்க பேரெல்லாம் அதில் போட்டு வச்சிருக்காரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இந்த சகோதரன் இவ்வளவு விரைவாக செயல்படுகிறாரே என்று சொல்லி. பிரியத்துக்குரியவர்களே, ஆண்டவர் ஏதாவது ஒரு பணியை கொடுக்குறாரா, வேகமாக செய்யுங்க, சந்தோஷமாக செய்யுங்க, ஓடி ஓடி உழைங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் ஓடி ஓடி உழைக்கணும், அப்போ தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். விருப்பம் இல்லாமல் உழைக்கின்றவர்கள், முகத்தை தூக்கி கொண்டு திருப்பி கொண்டு வேலை செய்கிறவர்கள், முணுமுணுத்து கொண்டே திட்டிக் கொண்டே வேலை செய்கிறவர்கள்லாம் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் முன்னேறவே முடியாது. King takes delight in the diligent man, diligent servant சொல்லி பார்க்கிறோம். ராஜாவுக்கு வந்து யார் வேக வேகமாக வேலை செய்கிறாங்களோ அவங்கள தான் பிடிக்கும்னு சொல்லி பைபிளில் போடப்பட்டிருக்குது. அந்த பரமராஜாவுக்கு பிடிக்கும்னா வேகமாக செய்யணும். I want to ask you question Mister Esau, why did you come late? எதுக்காக லேட்டாக வரீங்க? அங்கே வந்த உடனே அதே சென்டென்ஸ் தான் சொன்னா, ஏசா அப்பா நான் ஏசா வந்திருக்கிறேன், என்னை ஆசீர்வதிங்க. இதுக்குரியவர்களே, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏசா வந்திருக்கிறேன்னு சொல்லி யாக்கோபு ஏமாற்றி எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டார். இப்போ அடுத்த மகனுடைய சத்தம் கேட்குது. அப்படி கேட்ட உடனே ஏசா வந்து சொல்றாரு, மிகவும் பிரமித்து நடுங்கி வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்தானே அவன் யார்? நீ வரும் முன்னே அவை எல்லாவற்றிலும் நான் புசித்து அவனை ஆசீர்வதித்தேனே. அப்பா நடுங்குறாரு, என்னப்பா என்ன சொல்ற, நீ வரலையா? அப்ப வந்தது யாரு? அவன் இல்லை வந்துட்டு எனக்கு சாப்பாடுலாம் கொடுத்தான், சாப்பிட்டேன்னு ஆசீர்வதிச்சிட்டேனே. அப்பா நடுங்குறார். முதன் முதலாக ஈசாக்கு நடுங்குகின்றார். இதுவரைக்கும் ஈசாக்கு எங்கேயாவது நடுங்கினாராங்க? அவர் எதிரிகள் மத்தியில் வாழும்போது கூட அவர் நடுங்கலை. ஆண்டவர் நூறு மடங்கு அவரை ஆசீர்வதிக்க வைத்து அவர் வாழ்க்கையில மிக சிறப்பாக வாழுகிறார். ஆனால் இப்பொழுது தான் ஆசீர்வதிக்க நினைத்த மகனை ஆசீர்வதிக்க முடியாமல் போய்விட்டது. யாக்கோபு வந்து ஏமாற்றி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டான் என்பதை அறிய வந்தவன் அவர் நடுங்குகிறார். ஐயோ, அப்படி என்றால் யாரை நான் ஆசீர்வதித்தேன், யார் என்கிட்ட வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லி அவர் நடுங்கினார் என்று காண்கிறோம்.
பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கைவிடப்பட்ட ஒரு நிலைமையிலே இருப்பதை ஏசா மன்னிக்க தகப்பனாகிய ஈசாக்கு இருப்பதை காண்கிறோம். நடுங்குகின்ற ஒரு சூழ்நிலையில இருப்பதை காண்கிறோம். வாலிப வயசுல நடுங்கணும்னா ஒன்றும் இல்லைங்க. வாலிப வயசுல பாடுகளை பட்டோம்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ கண்ணு தெரியல, வயசான தகப்பன் எங்க போறோன்னே அவருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட அந்த வயசான தகப்பன் நடுங்குகிற, ஐயோ அப்படி என்றால் யாரை நான் ஆசீர்வதித்து விட்டேன்? கர்த்தர் அவருக்கு வல்லமையை கொடுத்திருந்தார், கர்த்தர் அவருக்கு கிருபையை கொடுத்திருந்தார், ஆபிரகாமுடைய மகனாக இருந்தார், எல்லாம் இருந்தது. ஆனா இப்பொழுது அவர் நடுங்குகிறார். Why? Because you have acted against the will of God. கடவுளுடைய சித்தத்துக்கு விரோதமா நீங்க நினைச்சீங்க, அதனாலதான் வாழ்க்கையில தோற்று போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. அடுத்தாப்புல அந்த மகன் நல்ல குரல் வந்து அது யாக்கோபுடைய குரல் அவருக்கு தெரியும். ஏசாவுடைய உடம்புல உள்ள அந்த முடி அதெல்லாம் ஒரு ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு. ஆனா அங்கே அவசரப்பட்டு சாப்பிட்டு அவர் ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டார். அந்த ரெண்டு தவறுகள் நிமித்தமாய் இவர் பிரமித்து நடுங்குகிறார். ஐயோன்னு சொல்லி வயதான காலத்தில் நடுங்குகிறார். ஒரு பொழுதும் வயதான காலத்துல பிரச்சனைகள் வரவே கூடாது. வயதான காலத்துல எதையுமே தாங்க முடியாதுங்க. வாலிப வயசுல என்னனாலும் தாங்கிக்கலாம், வயசாக வயசாக எதையுமே தாங்க முடியாது. அங்கே தகப்பன் நடுங்குகிறார். ஈசாக்கு கடவுளை சித்தத்துல கொஞ்சம் தவறுனதுனாலதான், செய்யற தவறுனாலதான் நடுங்க வேண்டிய சூழ்நிலை வந்தது, பிரமித்து நடுங்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. நாம ஒரு கால் நடுங்க வேண்டிய சூழ்நிலை வரவே கூடாது. அதை ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லணும். நான் யார் முன்னாலும் நடுங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடக்கூடாது. தவறு செஞ்சுட்டேனேன்னு சொல்லி நான் கண்ணீர் விட வேண்டிய சூழ்நிலை வந்துடக்கூடாது. வயசான காலத்துல வந்து சில நேரங்கள்ல நம்ம அப்படி பண்ணிருக்கலாமே, தப்பு பண்ணிட்டோமே, இப்படி பண்ணிருக்கலாமே, நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்லி நடுங்குற ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுங்க. ஆண்டவர் என்னை அப்படி நடத்துங்க, என்னை சரியானபடிக்கு நடத்துங்கன்னு சொல்லணும். இன்னொன்று, எதுக்கு அவசரம்? இவ்வளவு நேரத்துக்குள்ள வர முடியுமா? வேட்டையாடிட்டு வர முடியுமா? இவ்வளவு நேரத்துக்குள்ள எனக்கு இப்படி விருந்து தர முடியுமா? குரல் வேற வேற குரலா இருக்கு, நம்ம கொஞ்சம் பொறுப்போம், ஏய் நாளைக்கு நான் தரேன்னு சொல்லி சொல்லலாம், இல்லை கொஞ்சம் சாயந்தரம் வாப்பா தரேன்னு சொல்லி சொல்லலாம். எதுக்கு நம்ம அவசரப்படணும்? ஏசா அவசரப்பட்ட, மன்னிக்கணும், ஈசாக்கு அவசரப்பட்டார்ல. Why you are so hurry? ஏன் why you are not able to rationalizing? இங்க ருசியான அந்த சாப்பாடு வாசம் அடிச்சுட்டோன்னே அவர் வேக வேகமா செயல்பட்டு ஏமாந்து போயிட்டார் இல்லையா? அவர் கொஞ்சம் பொறுத்து இருந்திருக்கலாம் இல்லையா? எதுக்கு இவ்வளவு அவசரங்கிறேன்? வேக வேகமாய் காரியங்களை செய்ய வேண்டும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அவசரப்படுவோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் நாம் இழந்து போகின்றவர்களாக இருப்போம். ஒருவேளை நமக்கு அந்த சாப்பாடு ஸ்மெல் வந்து அந்த டெம்டிங்காக அவருக்கு இருந்திருக்கும், அவருக்கு ரொம்ப ஆசையாக இருந்திருக்கும். அதனால தான் அவர் அந்த செக்கிங், அந்த எக்ஸாமினிங் எல்லாத்தையும் வேக வேகமாக முடிச்சுட்டு தப்பு பண்ணி அவர் இன்னொரு மகனை ஆசீர்வதிச்சிட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம அவசரப்படக்கூடாது. எல்லாம் சரியா இருக்கான்னு சொல்லி நிதானமாக நம்ம யோசிக்கணும். முக்கியமான காரியங்களை செய்யறதுல அவசியமே இருக்கக்கூடாது. திருமணம் என்பது முக்கியமானது, அதில் அவசரப்பட்டுறாதீங்க.
வாலிபனை வாலிப மகளை, திருமணங்கிறது ரொம்ப முக்கியமானது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில, ஆணுடைய வாழ்க்கையில. அதில் அவசரமா போய் விழுந்துடாதீங்க. அதே போல வாழ்க்கையில பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், வேலைக்கு போகணும், எதுங்கிறது நல்லா யோசிச்சுட்டு தான் நீங்க காலை வைக்கணும். எனக்கு ரொம்ப அது தேவைப்படுதுன்னு சொல்லி வேகமாக போய் விழுந்தீங்கன்னா அது பிறகு கண்ணீராக உங்களுக்கு மாறிவிடும். அதைத்தான் இங்கே ஏசா செய்கிறார். அவர் கண்ணீரோடு கூட அங்கே அழுதார் என்று சொல்லி பா பார்க்குறோம். யாருப்பா அப்போ யார்கிட்ட நான் யார்கிட்ட கொடுத்துட்டேன், ஐயோ நீ நீ தான் ஏசாவா, அப்போ வந்தது யாரு எனக்கு தெரியலே, கண்ணு வர எனக்கு தெரியலேன்னு சொல்லி அந்த இருள் மத்தியிலே அவர் தடுமாறினார் என்று சொல்லி காண்கிறோம். ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்ட உடனே மிகவும் மனங்கசந்து உரத்த சத்தமிட்டு அலறி தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும் என்றார். அப்பா என்னையும் ஆசீர்வதிங்க. கண்ணீர் விட்டு அழுறார். முத முதல்ல ஏசா அழுறார். இந்த வாலிபன் கதறி அழுற, வீடு முழுக்க சத்தமாக இருந்திருக்கும். என்னையும் ஆசீர்வதிங்கப்பா. சரி, அவனை ஆசீர்வதிச்சா பரவாயில்ல, எனக்கும் ஏதாவது ஆசீர்வாதத்தை தாருங்கப்பா. மறுபடியும் ரெண்டு பேரும் பேசுறாங்க, இல்லப்பா உன்னை ஆசீர்வதிக்கவே முடியாது, நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீ உனக்கு வேலைக்காரனாக தான் இருப்பா. ஏசா அங்க கதறி அழுதார் என்று சொல்லி காண்கிறோம். அந்த சத்தம் எல்லா இடங்களிலும் தொனித்தது என்று சொல்லி பார்க்கிறோம். சத்தம் போட்டு அழுறார் அப்பா. வாலிப மகன் சத்தம் போட்டு அழுதா எப்படி இருக்கும்? அந்த வீட்டுல ஒரே குழப்பம், ஒரே கண்ணீர். அங்க ஏசாவை தேற்ற முடியல. வாழ்க்கையில எதுக்கு காத்திருந்தாலும் அது போயிருச்சு. பிரியத்துக்குரியவர்களே, இதனால நான் யோசித்து ஒரு வசனத்தை நான் இதுக்கு ரெஃபரன்ஸாக எடுத்தேன். நீங்க பாருங்க, எபிரேயர் பனிரெண்டு பதினாறு பதினேழு. ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதொன்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனமாறுதலை காணாமல் போனான். பார்த்தீங்களா, இங்கே அழகான ஒரு வசனம் சொல்லுது. ஒருவேளை போஜனத்துக்காக தன் ஆகாரத்தை விற்று போட்ட ஏசாவை போல இருக்காதீங்க. நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஒரு சில மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்றாங்க, கொடுக்குறாங்க நமக்கு, நம்ம சந்திக்கிறவங்க. இன்னும் அநேகர் எப்படி வாழக்கூடாது என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதைத்தான் இங்கே காண்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, ஏசா எப்படி வாழக்கூடாது என்பதை நம்ம கற்று, ஒருவேளை அந்த கூழுக்காக ஃபர்ஸ்ட் பான் ரைட்டை விற்று போனதால் கடைசி வரைக்கும் அவர் கண்ணீர் விட்டு தேடியும் கிடைக்கவே இல்லை. அதுதான் இந்த ஏசாவின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். அவர் கண்ணீர் விட்டு தேடினார். எதை வித்தாரோ அதை பிறகு கண்ணீர் விட்டு தேடி பார்த்தார். ஆனால் அவர் கிடைக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. ஆண்டவர் இயேசு நம்மை தேடி வருகிற பொழுது, பல கூட்டங்களில் நமக்கு அழைப்பு விடுக்க விடுவிக்கப்படுகிற பொழுது, பெற்ற தாய் தகப்பன் நமக்காய் ஜெபிக்கிற பொழுது, சர்ச்சைக்கு போகும்போது ஆண்டவர் பேசும்பொழுது நாம் செவி கொடுத்து விட்டால் உடனடியாக நல்லது. அநித்தியமான பாவ சந்தோஷங்களுக்காக ஆண்டவரை புறக்கணித்து விட்டால் ஒருவேளை நாம் எவ்வளவோ தேடியும் கூட அவரை கண்டுபிடிக்க முடியாமல் போகிற சூழ்நிலைகள் வந்து விடலாம். எச்சரிப்பாக நாம் இருக்க வேண்டும். ஒரு பொழுதும் ஏசாவை போல நாம் இருக்க வேண்டாம் என்று சொல்லி ஒரு தவறான முன்மாதிரியாக வரலாற்றிலே ஏசா இருக்கின்றார். எப்படியாவது ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இங்கே யாக்கோபு இருக்கின்றார் என்று சொல்லி காண்கிறோம். பிரியத்துக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஏசா யாக்கோபு, இந்த ஈசாக்கு ரெபேக்கா, இந்த குடும்பம் எவ்வளவு பிளவிட்டு போயிருக்கிறது பார்த்தீர்களா? எனக்கு அவனை தான் பிடிக்கும், இவனுக்கு அவனை தான் பிடிக்கும். அது விளைவாக என்ன வாயிச்சு பார்த்தீர்களா? அண்ணன் தம்பிக்குள்ள ரொம்ப ஒரு பிரிவினை வந்துடுது. உடனே எனக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்ச உடனே ஏசா அப்பா சீக்கிரம் இறந்துருவாங்க, நான் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்னான்னு சொல்லி கொலை வெறியில சகோதரன் மேலே கொலை வெறி கொள்றான். எப்படி அங்கே ஆபேலை கொல்ல வேண்டும் என்று காயின் சகோ சொந்த சகோதரன் துணிந்தானோ அதே போல இங்கேயும் கூட கொலையில கொண்டு போய் முடிகிற அளவிற்கு அங்கே பிரச்சனைகள் வந்தது என்று சொல்லி காண்கிறோம். குடும்பம் பிளவுபட்டு கிடந்தா நிற்குமாங்க? நிற்கவே நிற்காது. பிளவுகள், பிரிவினைகள், கசப்புகள் இப்படித்தான் கொண்டு போய் விடும். எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்கும்படியாக வாஞ்சிப்போம். சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது என்பது எவ்வளவு இன்பமாக இருக்கிறது. பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற சகோதர சகோதரிகள், கணவன் மனைவி, இல்லை பிள்ளைகள் எல்லாருக்கும் மத்தியில் ஒற்றுமையாக இருக்க நாம் பழகிக்கொள்வோம், நாம் நேசிப்போம். காலங்கள் செல்ல செல்ல கருத்து வேறுபாடுகள் வரலாம், காலங்கள் செல்ல செல்ல பல குழப்பங்கள் வரலாம். எல்லாத்தையும் பொறுத்து கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில நாம் யாரை இழந்து விடக்கூடாது. பிரிவினைக்கு இடமே கிடையாது, சண்டைக்கு இடமே கிடையாது. நாம் ஒரு மனதோடு நாம் வாழ்வோம். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய உள்ளத்துல தெய்வ அன்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது அது குறைந்து விடவே கூடாது. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும். அன்பில்லாதவன் தேவனை அறிவான். அன்பே தேவனாக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவரே அன்புடையவராய்த்தான் இருக்கிறார். பிரிவினை, சண்டை, நீயா நானா எண்ணங்கள் எல்லாம் தூக்கி வீசப்படுவதாக. இப்படி உள்ளம் முழுவதும் தெய்வீகத்தின் தெய்வத்தின் அன்பினால் நிரம்பட்டு, சிலுவையின் அன்பினால் நம்முடைய உள்ளம் நிரம்பட்டும். நம்முடைய உள்ளம் முழுவதும் சிலுவையின் அன்பினாலே நிரம்பி இருக்கட்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம் வெற்றி பெறுவோம். இந்த குடும்பம் ஒரு பிரிவினையின் குடும்பமாக, சண்டையின் குடும்பமாக, சிதறி போன குடும்பமாக எல்லாம் நிறைய காரியங்கள் இருப்பதை காண்கிறோம். ஆபிரகாமுடைய குடும்பம் அப்படி இருக்கல. இல்லைன்னா யாக்கோபுடைய குடும்பத்திலும் எவ்வளோ ஆசீர்வாதங்கள் இருந்தது. இந்த குடும்பம் கடைசியில் பயங்கரமான ஒரு பிரிவினையை சந்திக்கிறது. பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இப்படி ஆவிக்குரிய குடும்பம் எப்படி இருக்கிறது, நம்முடைய சபை எப்படி இருக்கிறது, பிரிந்து போய் கிடக்கிறதா? ஒரு மனப்பாட்டோடு கூட வாழ்வதற்கு நாம் ஆசைப்படுவோம். அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அடுத்த வாரம் நம்ம இவருடைய மகனாகிய யாக்கோபுடைய வாழ்க்கை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். தொடர்ச்சியாக நாம் சிந்திக்கிற காரியங்கள், தியானங்கள் உங்களுக்கும் எனக்கும் அது ஆசீர்வாதமாக இருப்பதாக. நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? நீங்கள் கவனிப்பீர்களா? அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அருகினில் தயங்கி நடைபயின்றேன், பின்னே வாயன முன் சென்றான், பின்னே வாயன முன் சென்றான். அழைப்பின் குரல் கேட்டேன், என் அன்பின் ஆண்டவர் என உணர்ந்தேன். அறிவில் குறைந்தவன் நானன்றோ, அதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றேன். அறிவில் குறைந்தது நானன்றோ, அதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றேன். அறிந்தவர் செருக்கை அகற்றிடவே, அறிந்தவர் செருக்கினை அகற்றிடவே, பின்னே வாயன முன் சென்றாம், பின்னே வாயன முன் சென்றாம். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அப்பா பிதாவே, இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த கிருபைகள் புதிதாக இருக்கிறது. அந்த புதிதான கிருபைகளை எங்களுக்கு தாருங்கப்பா. எங்களுக்காக எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கல்வாரி சிலுவையில் நீங்கள் சம்பாதிச்சிங்க, அதற்காக நன்றி ஆண்டவரை. தோத்திரம் ஐயா, தோத்திரம் ஐயா, தோத்திரம் ஐயா. என் தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட ராஜா சோத்திரம்பா. நீங்கள் சிலுவையில் எங்களுக்கு பெரிய சுகத்தை ஆண்டவரை நீங்கள் சம்பாதிச்சிட்டீங்க. என்ன வியாதியாக இருந்தாலும், எவ்வளோ உக்கிரமாய் சத்துரு மோதி அடித்தாலும் நீங்கள் அந்த வியாதியிலிருந்து சுகத்தை கொடுக்க போதுமானவர். மருத்துவமனையில் இருக்கிற கூட்டங்களை பாரும் ஆண்டவரை, மருத்துவமனையில் படுத்து கிடக்கிற கூட்டங்களை பாரும், ஸ்ட்ரெச்சர்லேயே போகிற பிள்ளைகளை பாரும், வீல் சேரில் போகிற பிள்ளைகளை பாரும், ஐயோ எதிர்காலத்தை குறித்து கலங்கி நிற்கிற அந்த பிள்ளைகளை பாரும், அவருடைய குடும்பத்தாருடைய த கதறுதலை கர்த்தர் நீர் கேட்பீராக. என்ன வியாதியாக இருந்தாலும் இப்பொழுது சுகம் கொடுப்பீராக. என்ன பிசாசின் கிரியைகளாக இருந்தாலும் இப்பொழுதே கர்த்தாவை மறையச் செய்வீராக. சுகமாக்கவே முடியாது என்று மருத்துவர்களால் கைவிடப்பட்ட வியாதியும் கூட இப்பொழுதே சுகமடையட்டும். செயல்படாத அவயங்கள் செயல்படட்டும், கட்டிகள் மறையட்டும், புண்கள் மறையட்டும், வேதனைகள் மறையட்டும். உம்முடைய பிள்ளைகள் சுகமாக இந்த பூமியிலே வாழ கர்த்தாவே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய பாதத்தை பிடித்து கெஞ்சி மன்றாடுகிறோம். தகப்பனே சோத்திரமே, சாபம் என்னை தொடர்கிறது, ஐயோ இந்த செய்வினை என்னை தொடர்கிறது, இந்த பில்லிசூனி என்னை தொடர்கிறது, இந்த பொல்லாத ஆவி என்னை அலைக்கழிக்கிறது, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி தவிக்கிற மக்களுக்கு இப்பொழுதே ஒரு அற்புத சுகத்தை கொடுத்து அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். பலப்படுத்தும், ஸ்திரப்படுத்தும். எந்த விதத்திலும் தகப்பனை பொல்லாத ஆவிகளுடைய பிள்ளைகள் நெருக்க முடியாதபடி, அவர் சரீரத்தை தொட முடியாதபடி யோபுக்கு வேலி வைத்த கர்த்தர், அவருடைய குடும்பத்திற்கு வேலி வைத்த கர்த்தர், அவருடைய கால்நடைகளுக்கும் அவருடைய உடைமைகளுக்கும் வேலி வைத்த கர்த்தர், அப்படியே உம்முடைய பிள்ளைகளை சுற்றியும் நீ வேலி வைத்து பாதுகாப்பீராக. பிள்ளைகளை எக்ஸாம் எழுதுறாங்கப்பா, என் பையன் டுவெல்த்து டென்த்து படிக்கிறான், என் மகா டுவெல்த்து படிக்கிறான்னு சொல்லி எவ்வளோ பேர் பிள்ளைகள் நல்லா படிச்சிட மாட்டாங்களா, மார்க் எடுத்துட மாட்டாங்களா, நல்ல உயர்வான ஒரு நிலைமைக்கு வந்துட மாட்டாங்களான்னு ஏங்கி தவிக்கிறாங்க. எவ்வளவோ டியூஷன், எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் ஆசீர்வதித்து நல்ல சுகத்தையும் பலத்தையும் தைரியத்தையும் கொடுத்து படிப்பில் கவனம் செலுத்த அவர்களுக்கு உதவி செய்து நல்ல மார்க் எடுக்க உதவி செய்யுங்க. அவனை படித்து முடித்து வேலைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வேலையை தாருங்க. வெளிநாடு போய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வீசாவை தாருங்க. ஆண்டவரே சோத்திரம் ஐயா, எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைத்து விடாதா, எனக்கு ப்ரமோஷன் கிடைத்து விடாதா, சம்பளம் கிடைச்சிடாதா, டிரான்ஸ்ஃபர் கிடைக்காதா என்று காத்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்யுங்க. எசப்பா, கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லி சொன்னவரே, எங்கள் வாலி பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற லட்சியம் எப்படியாவது அவர்கள் நல்வழிப்படுத்தும், போதை பழக்கங்களிலிருந்து விடுவியும். ஆண்டவர் பொல்லாத மாயில சிக்கி அழிந்து விடாதபடி அவர்களை காத்துக்கொள்ளுங்க. கிருபை தாங்கட்டும், இரக்கம் தாங்கட்டும். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் திருநாமத்தினாலே ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை தாரும், ஒவ்வொருவருக்கும் சந்தோஷத்தை தாரும். வயதானவர் கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. அந்த வியாபாரமே இல்லை, வட்டி கடன் என்னை நெருக்குகிறது ஐயா, நான் என்ன பண்ணுவேன், யாரிடத்துல பணம் கேட்பேன், ஐயோ நான் வாடகை கொடுக்க வேண்டுமே, நான் நான் என் பிள்ளைகளுக்கு நான் படிக்க வைக்க வேண்டுமே, திருமணம் செய்து கொடுக்க வேண்டுமே, என்னிடத்துல காசே இல்லை, நான் என்ன செய்வேன்னு தவிக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. வருமானம் இல்லாமல் யாராலே இந்த பூமியிலே வாழ முடியும்? ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. தகப்பனை ஊழியம் செய்கிற பிள்ளைகளை பலப்படுத்துங்க, ஸ்திரப்படுத்துங்க, தூக்கி நிறுத்துங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஏனையவர்களுக்கும் வித்தியாசத்தை காண்பீங்க. உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் மக்களையும் இந்த தாய் திருநாட்டை அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரை அனைத்து விசுவாச பிள்ளைகளை ஆலயங்களையும் சர்ச்சஸ் கூட ஆசீர்வதிங்க. தேவனுடைய மாளிகையும் நாசரேத் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியங்களையும் அடைக்கலான்குரிய முதியோர் இல்லத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற அறிமுகப்படுத்துகிற ஒவ்வொரு நல்ல உள்ளத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. அப்போ அடைக்கலான்குரிய முதியோர் இல்லத்தில் தங்க ஏராளமான இடங்கள் உண்டு. அநேகரை அழைத்து கொண்டு வாருங்க, மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒருபொழுதும் நீ மறவாதே. ஆமென். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னமும் உங்கள் அனைவரோடும் என்றைக்கும் சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. Hallelujah. God bless you.